அவங்க ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான் அவங்க. 100 கோடி ரூபா ஃபைன் கட்டினாங்க, ஜெயிலுக்கு 4 வருஷம் இருந்துட்டு வந்தாங்க. அவரு எங்களை பற்றி சொல்கிறாரு.
நேற்று நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து சர்ச்சைக்குள்ள இருக்கு. அண்ணாமலை போன்றவர்கள்லாம் நீங்க கொச்சப்படுத்துறீங்க, அரசு போராடக்கூடிய ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி அறிக்கையெல்லாம்.
இவங்க வேலையில் சேர்றப்ப கம்யூனல் ரொட்டேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது மாதிரி எதுவுமே இருக்காது. தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற 36 மாநில அரசாங்கங்களும் நிரந்தரப்படுத்த முடியாது. அண்ணாமலை எங்கேயாவது பண்ணியிருக்கிறாங்களான்னு ஆதாரத்தோட கேட்டுங்க, நீங்களே நிரந்தரப்படுத்த முடியாது.
பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்த திராணியற்ற திமுக அரசு இருக்கிறது அப்படிங்கிறத.
சார், நீங்க பல திட்டங்கள் செயல்படுத்தி இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நேற்று பேசும்பொழுது கூட எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஊழலில் மலிந்திருக்கிறது ஒவ்வொரு துறையும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவர் சொல்கிறாரு, அவங்க ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான் அவங்க. 100 கோடி ரூபா ஃபைன் கட்டினாங்க, ஜெயிலுக்கு 4 வருஷம் இருந்துட்டு வந்தாங்க. அவரு எங்களை பற்றி சொல்கிறாரு. வேற
சார், நேற்று நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து சர்ச்சைக்குள்ள இருக்கு. அண்ணாமலை போன்றவர்கள்லாம் நீங்க கொச்சப்படுத்துறீங்க, அரசு போராடக்கூடிய ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி அறிக்கையெல்லாம்.
இல்லை, அது கொச்சைப்படுத்துறதுன்னு அவர் நினச்சிக்கிறாரு. அரசு ஊழியர்களான போராட்டத்தை நான் சொல்லலை. தற்காலிக பணி நியமனங்கள் என்பது ஒரு 11 மாசத்துக்கு வேலைக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி வருது. அந்த மாதிரி வந்தவங்களுக்கான வாய்ப்பு 11 மாதம்தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆகுன்னா ஒரு நாள் 2 நாள் லீவ் விட்டுட்டு திரும்ப வருவாங்க. இவங்க வேலையில் சேர்றப்ப கம்யூனல் ரொட்டேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி வந்தவங்களை நிரந்தரப்படுத்தவும் முடியாது எந்த அரசாங்கத்தாலையும். தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற 36 மாநில அரசாங்கங்களும் நிரந்தரப்படுத்த முடியாது. அண்ணாமலை எங்கேயாவது பண்ணியிருக்கிறாங்களான்னு ஆதாரத்தோட கேட்டுங்க, நீங்களே நிரந்தரப்படுத்த முடியாது. நிரந்தரப்படுத்தினா கோர்ட்டு தலையிடும். கோர்ட்டு என்ன சொல்லுன்னா, கம்யூனல் ரொட்டேஷன் இல்லாமல் எந்த அரசு பணியாளரையும் நிரந்தரப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில் இதை தெரிந்து கொண்டே போராட்டம்ங்கிறது ஒரு சிலர் தூண்டி விட்டு நடத்தப்படுகிற போராட்டம், அரசு ஊழியர் போராட்டத்தை அல்ல. இன்னொன்று, அந்த ஊழியர் சங்கங்களையும் அல்ல, ஒரு தனிநபர்களுடைய தூண்டுதல்ங்கிறது ஏற்கனவே இருக்குன்னு நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். பெங்களூரை சேர்ந்த ஒருவர் இங்கே இருக்கிற VHN போராட்டத்தை தூண்டி விட்டார். அவர் பேரில் நாங்கள் இது கேஸை கொடுத்துருக்குறோம், ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த தனிநபர் தூண்டுதல்களை மக்கள் ஏற்றுக்கக்கூடாது, அது ஊழியர்கள் ஏற்றுக்கக்கூடாது. இன்னும் போராட்டங்கள் என்பது இயல்பாக நடக்கணும். தேர்தல் நடக்க போகிற நேரத்தில் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிற வகையிலான இந்த மாதிரியான தூண்டி விடுகிற போராட்டங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் சொல்லப்பட்டதே தவிர போராட்டங்களையே கொச்சைப்படுத்துறதுங்கிறது திமுக அரசின் நோக்கமல்ல. இன்னொன்று, நான் அரசியல்வாதிங்கிறத தாண்டி முன்னாடி நான் ஒரு யூனியன் தலைவராக இருந்து தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். ஒரு 1980களில் நான் ஏற்கனவே சட்டமன்றத்திலே இது பதிவு பண்ணேன். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறப்ப அவரை எதிர்த்து போராட்டம் நடத்தி, அவரையே தலைமைச் செயலகத்திலே போராட்டம் நடத்தி, எம்ஜிஆரையே கீழே இறங்கி வர வச்சு ஒரு 500 பெண் தொழிலாளர்கள் முன் பேச வச்சு அவருக்கு நேருக்கு நேர் விவாதம் பண்ணவன் நான். அதனால் தொழிற்சங்கத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இவங்க என்ன சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வது என்பது இருக்கிறது.
பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்த திராணியற்ற அரசாக திமுக அரசு இருப்பதாக மத்திய இணையமைச்சர் சொல்லியிருக்காரு.
என்னங்க?
பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்த திராணியற்ற திமுக அரசு இருக்குது அப்படிங்கிறத.
அதாவது இதுக்கான இந்த நேஷனல் கிரைம் பியூரோ NCB ஏற்கனவே இதில் எந்தெந்த சதவிகிதம் பாலியல் வன்முறைகளாக இருக்கட்டும், இல்லை கொலை குற்றங்களாக இருக்கட்டும், எந்த மாதிரி குற்றங்களுக்கு என்னென்ன சதவிகிதம் அப்படின்னு பட்டியல் போட்டு மரியாதைக்குரிய சமூக நலத்துறையின் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டமன்றத்தில் அண்மையில் தெரிவித்தார்கள். இந்தியா முழுக்க இருக்கிற 36 மாநிலங்களில் மிக குறைந்த அளவிலான இந்த குற்றச் செயல்கள் என்பது தமிழ்நாட்டில் என்பதை ஆதாரத்துடன் தெரிவித்திருக்கிறார். அதுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு அவங்களால முடியாது. இப்பவும் கூட நாங்கள் யாராக இருந்தாலுமே பொதுவெளியில் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். எந்த குற்றச் செயலாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் இருக்கிற இடையே இருக்கிற வித்தியாசம் மிக குறைந்த அளவிலான அந்த குற்றச்சாட்டுகள் தான் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது எல்லாருக்குமா தெரியும். இவங்க தேர்தலுக்காக சொல்லப்படுகிற எதுவுமே மக்கள் மத்தியில் எடுபடாது.
சார், தமிழ்நாடு சீர்குலைந்து விட்டது. மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வெளி மாநிலத்திலிருந்து பிழைப்புக்காக தேடி வரவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் விஜய் ஒரு கருத்து வச்சிருக்காரு. திமுக
எலெக்ஷன் வருதுப்பா, எதிர்கட்சி அப்படித்தான் பேசுவான்.
இல்லை, எல்லாருக்குமா கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்குமா உரிமை உண்டு. ஆனால் அதே நேரத்தில் இந்த புள்ளி விவரங்களை ஒன்றிய அரசு தெரிவிக்கிற புள்ளி விவரங்களையும் பார்க்கணும். அன்றாட நிகழ்வுகளில் வந்து தினந்தோறும் நடக்கிற விஷயங்கள் மற்ற மாநிலங்களுக்கும் நம்ம மாநிலத்துக்குமா பார்க்கணும். இதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன இந்த NCB அந்த பட்டியலையும் அவங்க எடுத்து வச்சு பார்க்கணும். இப்போ எடப்பாடி போன்றவர்கள் சொல்கிறாங்கன்னா ஒரு 4 வருஷம் அவர் இருந்தார். 4 வருஷம் நான் நேற்றுக்கு கூட சொன்னேன், ஒவ்வொரு நாளுமே ஒரு புத்தகம் போடுற அளவுக்கான குற்றப்பதிவுகள் அந்த ஆட்சியில் இருந்தது. இப்போ நடக்கிற குற்றப்பதிவுகளுக்கு அதுக்கு நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா 1000ல் ஒரு மடங்கு கூட இருக்காது. வேணும்னா ஆதாரங்களோடு நாங்கள் அவர்களோடு வாதிட தயாராக இருக்கிறோம்.
குற்றவாளிகளை காப்பாற்ற திமுக அரசு எந்த எல்லைக்கும் போதும் அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்கிறார்.
என்னங்க, எந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு பண்ணாங்கன்னு நீங்கள் கேளுங்க.
குற்றவாளிகளை காப்பாற்ற திமுக
அவங்க கேள சொல்கிறவங்க கேளு, நீங்கள் கேட்கணும், பத்திரிகையாளர்கள் கேட்கணும். எந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு எந்த எல்லைக்கு போனாங்க சொல்லுங்கன்னு அவங்க கேளுங்க. யாராவது ஒரு குற்றவாளியை அடையாளம் சொல்ல சொல்லுங்க.
சரவணா.